அண்மை செய்தி. கிண்டி ரேஸ் கிளப் நிலத்தில் புதிய நீர்நிலை உருவாக்குவதன் மூலம் வெள்ள பாதிப்பை குறைக்கலாம் என்ற செய்தி வெளியாகியுள்ளது. தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் இந்த கருத்தை முன்மொழிந்துள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். கிண்டி ரேஸ் கிளப் நிலத்தில் புதிய நீர்நிலையை உருவாக்குவதன் மூலம் வெள்ள அபாயத்தை தடுக்க முடியும் என்று தேசிய தீர்ப்பாயம் கருத்தை முன்மொழிந்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ் வணக்கம், மேலும் விவரங்கள் என்ன வழங்கலாம்?
வணக்கம் சுமதி. கிண்டி ரேஸ் கோர்ஸ் கிளப் அமைந்திருக்கக்கூடிய இடத்தை பசுமை பூங்காவாக மாற்றுவது தொடர்பான முடிவு எடுக்கப்பட்டு அது தொடர்பான அரசாணையும் தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்டிருந்தது. சென்னையினுடைய மையப்பகுதியாக இருக்கக்கூடிய கிண்டியில் அந்த பசுமை பூங்கா மற்றும் புல்வெளி பொருத்திய அந்த நிலத்தை பயன்படுத்துவது எந்த அளவிற்கு மக்களுக்கு, சென்னை போன்ற நெருக்கடி மிகுந்த இடங்களில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருக்கும் என்பதை பட்டியலிட்டு தமிழக அரசு சார்பில் அதற்கான அரசாணையும் நேற்றைய தினம் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் இந்த கிண்டி ரேஸ் கோர்ஸ் நிலத்தை பொறுத்தவரையில் புதிய நீர்நிலை உருவாக்குவதன் மூலம் வெள்ளை பாதிப்பை குறைக்கலாம் என்ற ஒரு கருத்தை தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தெரிவித்திருக்கிறது. பசுமை பூங்காவாக மாற்ற அரசு முடிவெடுத்திருக்கக்கூடிய நிலையில் நீர்நிலையுடன் கூடிய பூங்காவாக உருவாக்கினால் பெருமழை காலங்களில் அதிக நீரை சேமிக்க முடியும் எனவும் அதன் காரணமாக வெள்ளம் ஏற்படுவதையும் தவிர்க்க முடியும் என தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் கருத்து தெரிவித்திருக்கிறது. வேளச்சேரி ஏரி பாதுகாப்பு இயக்கம் சார்பில் தொடரப்பட்ட மனுவை இன்று தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயத்தினுடைய நீதித்துறை உறுப்பினர் புஷ்பா சத்யநாராயணா மற்றும் நிபுணத்துவ உறுப்பினர் சத்யகோபால் ஆகிய அமர்வு இன்றைய தினம் விசாரித்திருக்கிறது. அந்த வழக்கு விசாரணையின் போது இந்த தகவல்களை அவர்கள் நீதிபதிகள் பகிர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கிண்டி ரேஸ் கோர்ஸ் கிளப்பை பொறுத்தவரையில் பூங்காவாக மாற்றுவதோடு நீர்நிலையுடன் கூடிய பூங்காவாக மாற்றினால் ஆண்டுதோறும் சென்னையில் பெய்யக்கூடிய இந்த பெருமழையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்கலாம் என்ற ஒரு தகவலையும் நீதிபதிகள் கருத்துக்காக பகிர்ந்திருக்கிறார்கள். இதனை கேட்ட தீர்ப்பாயத்தை பொறுத்தவரையில் கிண்டி ரேஸ் கோர்ஸ் கிளத்தை நீர்நிலையாக மாற்றுவது குறித்து அரசினுடைய நிலைப்பாட்டை அறிந்து தெரியப்படுத்துமாறு அரசு தரப்பு வழக்கறிஞர்களிடம் தெரிவித்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.